Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து எப்படியோ பிளான் பண்ணி சிவாவை வந்து கொண்டு வர வச்சுட்டா, வீட்டுக்கு கொண்டு வந்துட்டான் இருக்க. அவங்க அம்மா சொன்னாங்க, அன்னபூர்ணி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, என் பையன் என் பி பேச்சை மீறி நடக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் நடந்திருப்பான். மகாவும் ஸ்னேகாவும் பிளாட்டை போட்ட பிளானில் வந்து அப்படி வந்து அவன் வராமே இருந்திருக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து அங்கே தான் சிந்து வந்து கிளவராக யோசிச்சு ஐஸ்வர்யா மாதிரி ஐஸ்வர்யா ஃபோன்லேருந்தே கால் பண்ணி பேசி ஸ்னேகா கிட்ட எங்கள் அம்மா ஹார்ட் அட்டாக்ல இருக்கிறாங்க, விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி வர வச்சு எப்படியோ வந்து காரியத்தை சாதிச்சிட்டான் இருக்க. காரியவாதி நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவளை பார்க்கறக்கு. ஸோ அவள் வந்து திமிரா ஒரு லுக் விட்டா பாருங்க, ஸ்னேகா வாங்க மேடையில் உட்காருங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினப்ப ட்ரிகர் ஆகிட்டு இருந்தா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது மண்டே எபிசோட் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபங்க்ஷனை முடிச்சு வச்சிட்டாங்க அப்படின்னு இருக்க அவளை எப்படி யார் வந்து கால் பண்ணது அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இவ தான் வந்து அந்த லுக்லேயே சொல்லிட்டா, இவங்க தான் வந்து கால் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஸ்னேகாவுக்கும் தெரிஞ்சிச்சு மகாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னு இருக்க. அதை வந்து சிவாட்ட சொல்லி சிவா வந்து ட்ரிகர் ஆவான், அது பிரச்சனையாகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து மண்டே எபிசோட் இருக்க போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சண்டே வந்து ப்ரோமோ வரும்ல, அது பார்த்துடலாம்ப்பா என்ன இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்த வாரத்தில் இருக்க போது வேறு அப்படிங்கிறத. ஸோ இதை பெருசாக இழுத்துக்கிட்டே இருக்க முடியாது. எப்படியாவது வந்து சீக்கிரம் வந்து சிந்து வந்து தப்பு பண்ணதை உண்மையை வந்து வெளிக்கொண்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன நடக்க போகுது, எப்போ தெரிய போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.